அவசர ஃபைல்களை கவனமாக படிச்சுக்கிட்டு இருந்தான் முரளி. பி. ஏ. பணிவாய் இன்டர்காமில் அழைச்சு, sir, doctor Sridhar wants to meet you என்றார். சென்ட் ஹிம் இன் என்றான் யோசனையாய். ஸ்ரீதர் எதற்கு தன்னை சந்திக்க வேண்டும்? பெண் பார்த்து போன விஷயம் பற்றி கேட்கப் போகிறானா? வீட்டில் தங்கை மாதங்கி பிடிவாதமாய் மறுப்பதை ஸ்ரீதரிடம் இவன் எப்படி சொல்வது? முதலில் சொல்வதா வேண்டாவா? அம்மா எப்படியாவது மாதங்கியை சம்மதிக்க வைக்கலாம் என்றெல்லாம் நினைக்கிறார். பட்டும் படாமல் ஏதாவது சொல்லி அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்து பியூனிடம் காப்பிக்கு சொல்லிவிட்டு காத்திருந்தான். நாசுக்கா ரெண்டு தட்டல்களுடன் இவன் கேபினுக்குள் நுழைந்தான் ஸ்ரீதர். அவனுடைய ஆக்கிருதியும் அழகும் முரளியை அசத்தின. அசட்டு பெண் ஏனோ இவனை மறக்கிறாளே என்று மனம் சலனப்பட்டது. ஹலோ, கமின் ப்ளீஸ், உட்காருங்க. ஹாய் என்றபடி உட்கார்ந்தான் ஸ்ரீதர். அதற்குள் பியூன் ஃப்ளாஸ்கிலிருந்து காப்பியை இரண்டு கப் அண்ட் சாசரில் ஊற்றி இருவர் முன்பும் வைத்து விட்டு நகர்ந்தான். Please have it. மௌனமாக காப்பியை பருகினார்கள். யார் இப்படி பேச்சை துவங்குவது என்று சங்கட மௌனம் சற்று நிலவியது. ஸ்ரீதர் தான். ஃபைன் காஃபி என்றபடி பேச்சை துவங்கினான். பக்கத்து ஹோட்டல் ரெசிடென்சியில் தான் ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ். அப்படியே உங்களை பார்க்க வந்தேன். Just a a courtesy call. Sridhar சாதாரண சந்திப்பு என்று சொன்னாலும் இவன் ஏதோ முக்கியமாய் பேசத்தான் வந்திருக்க வேண்டும் என்று முரளி நினைத்தான். அவனாக கேட்காவிட்டாலும் தானாக அது பற்றி ஏதாவது சொல்ல வேண்டியதுதான் நாகரிகம். ஆனால் அப்படி என்னவென்று சொல்லுவான்? அவனை அதிகம் சங்கடத்தில் ஆழ்த்தாமல் ஸ்ரீதரே பேசினான். காதலை பற்றி என்ன நினைக்கிறீங்க முரளி? முரளி சற்று அவனை உற்று பார்த்தான். பின் தோள்களை குலுக்கி கொண்டான். நம்புறவங்களுக்கு அது தெய்வீகமானது. நம்பாதவங்களுக்கு அது சிற்றின்பம் சார்ந்த இனக்கவர்ச்சி. என்னை பொறுத்தவரை have no idea. ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் கிடையவே கிடையாது. எனக்கு அந்த அனுபவம் உண்டு, அதில் தோல்வியும் உண்டு. முரளி இதை எதிர்பார்க்கல. இவன் விரும்பி வந்து பெண் கேட்டது என் தங்கையை. அவள் மறுத்தது இவனுக்கு எப்படி? கேள்வியை அவன் கண்களில் படித்த ஸ்ரீதர், முரளி, உங்கள் தங்கை வந்து என்னை மீட் பண்ணுனாங்க. அவங்கள மனசில் நான் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சொல்லும்போதே ஸ்ரீதர் குரல் தழுதழுத்தது. முரளிக்கு பாவமாக இருந்துச்சு. சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டான் ஸ்ரீதர்.
It's okay. ம் என் நேசம் உண்மையானது. நான் உங்கள் தங்கையை கல்யாணம் செஞ்சுக்கிற அதிர்ஷ்டத்தை பெற. ஆனால் என் நண்பனுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு. ஒரு பக்கம் காதலி, ஒரு பக்கம் நண்பன். ரெண்டு பேருமே நான் நேசிக்கிற ரெண்டு ஜீவன்கள். அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணும். அவங்கள சேர்த்து வைக்க ஆசைப்படுறேன் நான். அதுக்கு உங்கள் உதவி வேணும். அசந்து போய் உட்காந்துருந்தான் முரளி. என்ன முரளி, பதிலையே காணோமே? இல்லை, என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியலை. உயிர் காக்கிற தொழிலை செய்கிற டாக்டர்களை பொதுவாக கடவுளுன்னு சொல்லுவாங்க. நீங்கள்? நிச்சயமாக. ஓ, இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் வேணாம். ப்ளீஸ், நீங்கள் ஒரு உதவி செய்யணும். முடியுமா? என் தங்கைக்காக நீங்கள் இவ்வளோ முயற்சி செய்யும்போது நான் உதவ மாட்டேனா என்ன? நான் நேசித்த பெண்ணை சதீஷ் அவ்வளோ சுலபத்தில் மணக்க சம்மதிக்க மாட்டான். சரி, நான் பேசி கன்வின்ஸ் பண்ணுறேன். ஆனால் அது போதாது. சரி, நாங்கள் என்ன செய்யணும்? சற்று இடைவெளி விட்டு மெல்ல ஆரம்பித்தான். அவனுக்கு ஒரு தங்கை இருக்கா. அவளை கல்யாணம் பண்ணிக்க நீங்கள் தயாராக இருக்கணும். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? ரைட், பெண் கொடுத்து பெண் எடுக்கிறோம், இழுத்தான் ஸ்ரீதர். முரளி அதுக்கான அவசியம் என்ன என்பது போல பார்த்தான். ஊனமான ஒரு பெண்ணை நீ மணக்க வேண்டும் என்று எப்படி நேரடியாக சொல்ல முடியும்? ஸ்ரீதர் சற்று தவித்தான். அவனாய் முன்வந்து ஒரு ஊனமான பெண்ணுக்கு வாழ்வு கொடுப்பது என்பது வேறு விஷயம். ஊனமே இல்லாத பெண்ணாய் இருந்த போதும் திருமணம் என்று வரும்போது யாரையும் கட்டாயப்படுத்த முடியாதே. குச்சூட்டியான முரளி ஒரு மாதிரி யூகித்து விட்டான். பெண்ணுக்கு ஏதாவது குறையா? தலையை சற்றே குனிந்து கொண்டு ஸ்ரீதர் ம் என்று முணங்கினான். மேஜையை சுற்றி கொண்டு ஸ்ரீதர் அருகே வந்து அவன் தோளை தட்டி கொடுத்தான் முரளி. ஒரு பெண் கொழுப்பெடுத்து தவறு செஞ்சுட்டு வந்து நின்னா அதுதான் என்னை பொறுத்தவரை ஊனம். குறையெல்லாம் ஊனம். குறையெல்லாம் உடல் ஊனம் ஒரு குறையே இல்லை தெரியுமா? என் தங்கைக்காக என்னையே கன்வீனியன்ஸ் பண்ண இவ்வளோ பிரயாசப்படுறீங்களே, you are really great. நான் இன்னைக்கே என் பெற்றோர்கிட்ட பேசுகிறேன். குட், நானும் சதீஷோட அம்மா கிட்ட இந்த விஷயம் பேசுகிறேன். உங்கள் தங்கை தான் நான் நேசித்த பெண்ணுங்கிற விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரியவே வேணாம். நான் கேஷுவலாக தரகர் மூலம் விஷயத்தை சதீஷ் வீட்டுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகே? இவ்வளவு நல்ல மனுஷர் எங்கள் வீட்டு மாப்பிள்ளைய வர நாங்கள் கொடுத்து வைக்கலையே. எழுந்து முரளியின் தோளில் தட்டி கொடுத்த ஸ்ரீதர். ஆனால் ரெண்டு குடும்பத்துக்கும் இடையே நல்ல ஒரு நட்பு மலர்ந்திருக்கே, அதுக்கு கடவுளுக்கும் நன்றி சொல்லுவோம். நான் வந்த வேலை இவ்வளவு சுலபத்தில் முடியும்னு நான் நினைக்கல. உங்கள் தங்கையோட தாராள குணம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அப்போ நான் வரட்டுமா என்றான்.
சதீஷ் அண்ணு தான் ஊனே ஊரிலிருந்து திரும்பியிருந்தான். அசந்து தூங்கும் மகனை ஆசையாக பார்த்தா காவேரி அம்மா. அம்மாவோட அருகாமை உண உணர்ந்தோ என்னவோ புரண்டு புரண்டு படுத்தான். எழுந்துட்டியாப்பா? கண்களை நல்லா திறந்து பார்த்தான். அவன் தலையை கோதி விட்டு அம்மா காப்பி கொண்டு வரவா அப்படின்னு கேட்டான். அவன் கண்களை மலர்த்தி அவளை பார்த்து சிரித்தான். பொதுவாக அவன் டூர் முடிச்சு வந்தால் அசந்து தூங்குவான். அம்மா எழுப்பவே மாட்டான். இன்று ஏனோ அம்மா புரண்டு படுத்த உடனே எழுந்துட்டியா என்று எழுப்புகிறாளே, ஏதோ முக்கியமாக இருக்குமோ என்று நினைத்தவன் அவன் கைகளை பற்றி ஆதரவாய் தடவியபடி என்னம்மா சொல்லுங்கன்னு சொல்லி, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா. மணி நாலாகுதே, அஞ்சு மணிக்கெல்லாம் அவங்க வந்துடுவாங்களே, அதான் எழுப்புனேன். யார் யார் வராங்க, எதுக்காக, என்ன விஷயம்? முதல்ல முகம் கழுவிக்கிட்டு வா, காப்பி கலந்துக்கிட்டு வரேன். தூக்கம் முழுதுமாக கலைய கண்களில் மாறி மாறி கண்ணீர் தண்ணீர் அடித்து கொண்டான். சோப்பை குழச்சி குழச்சி முகத்தில் பூசி நீரை வாரி வாரி ஊற்றி புத்துணர்வோடு அப்பாடா என்று வெளியே வந்தான் அவன். அதே வேகத்தோடு மணக்க மணக்க அம்மா கொடுத்த காப்பியும் ருசித்து ருசித்து குடித்தான். இப்போ சொல்லு, என்ன முக்கிய விஷயம், யார் வராங்க சொல்லுங்க. நம்ம சுபாவை பெண் பார்க்க வராங்கப்பா. ஓ பெரியப்பா பெரியம்மாவை கூட வர சொல்லியிருக்கேன். அட வெரி குட் வெரி குட். அம்மா எதிர்நாட்களை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தா. பையன் பேர் முரளி. சின்ன வயசுலேயே நல்ல பதவியில் இருக்கான். பையனோட வேலை விஷயமா தரகர் சொன்னது எனக்கு முழுசாக புரியலை. ஆனால் நல்லா பெரிய பதவின்னு தான் புரிஞ்சிச்சு. நேரில் பார்க்கும்போது தான் நீயே நல்லா விசாரி. சொந்த வீடு காரெல்லாம் இருக்கான். அப்பா அரசு அதிகாரியாம். சரிம்மா, பையனுக்கு ஏதாவது? அதெல்லாம் குறை ஒன்றும் கிடையாதான். அப்போ எப்படி நம்ம சுபாவை? நல்ல மனுஷனுங்களாம். அண்ணன் தங்க ரெண்டு பேருக்கும் சேவை மனப்பான்மை நிறைய உண்டாம். தங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெண் கொடுத்து பெண் எடுக்கிற முறை தான். அந்த பொண்ணுக்கு ஏதாவது குறை? அதுவும் இல்லைப்பா. நீ சொல்கிறத பார்த்தா கொஞ்சம் வசதியான இடமா தெரியுதே. தானே வழியே வந்து சம்மந்தம் பேசுகிறாங்க. நமக்கு அவ்வளோ வசதியும் போதாது. சுபாவும் ஏமா அதுவும் வில்லங்கம் இருக்காதா? ஏதாவது வில்லங்கமா? ஏண்டாப்பா அப்படி நினைக்கணும்? நல்லதே நினைப்போமே. நல்ல மனுஷங்களுக்கு உலகத்தில் இருக்கத்தானே செய்கிறாங்க. நல்லபடி சுபாவுக்கும் ஒரு கல்யாணம் நடக்கணும்னு நான் வேண்டாத தெய்வமே இல்லை. வந்து பார்த்தா நாலஞ்சு வருஷம் நம்ம சக்திக்கு மேலே லஞ்சம் கொடு, லட்சம் கொடு, காரு கொடு, வீடு கொடு, பெண்ணை பாரு, கல்யாணம் பண்ணிக்கிறோம் என்றெல்லாம் பேரம் சொல்ல பேசினாங்க. என்னவோ காரும் வீடும் அவ ஊனத்தை சரி கட்டுறாப்புல. அந்த குழந்த மனசு ஒடிஞ்சு கிடக்கா. பாவம், என்னால் அண்ணனும் இல்லாமல் கல்யாணம் கட்ட முடியாமல் இருக்குது. பேசாமல் நான் ராமகிருஷ்ண மடம் மாதிரி எழுதுறா சேர்ந்துடுறேம்மான்னு அவள் கேட்டப்போ எப்படி இடிஞ் இடிஞ்சு போயிட்டேன் தெரியுமா? அம்மா பேச பேச கண் கலங்கி விட்டாள். அவள் கலக்கம் அவனை அசத்தி விட்டது. அம்மா ப்ளீஸ்மா, கடவுளர்களால் எல்லாம் நல்லபடி நடக்கும், நீ கலங்காத. அம்மா புடவை தலைப்பால் கண்களை ஒற்றி கொண்டான். ஏதோ நனவு.
வந்தவளா அவன் அருகே அமர்ந்து அவன் கைகளை பற்றி கொண்டாள். உன் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டுமா, அப்புறம் சொல்லுமா, என்ன தயக்கம்? நீ பொறுப்பான பிள்ளை தான், இருந்தாலும் கேட்குறேன். என்கிட்ட உனக்கு என்னம்மா தயக்கம்? கேளு. வயசு பிள்ளை, உனக்கு மனைவியாக வரப்போகிறவளை பற்றி பல கனவு இருக்கும். அம்மா மேலே சொல்ல தயங்கினான். மகன் புன்னகை போட்டான். எனக்கு எந்த கனவும் கிடையாது. நீயும் தங்கையும் சந்தோஷமாக இருக்கணும். அதுபோல் வர பொண் பெண்ணையும் நல்லபடி வச்சுப்பேன். போதுமா? தங்கைக்கு பையனை பிடிச்சி வில்லங்க இல்லாத இடம்னு எனக்கு பூர்ண சம்மதம். என் விருப்பம் வெறுப்புனால இந்த கல்யாணம் நிற்காது. போதுமா? அம்மா அவன் கண்கள் மீண்டும் கலங்கின. உன்னை மகனா பெற நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னான். எங்க கதை சூடு பிடிக்குதா? மிச்சம் பிறகு பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.